பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.2இல் எட்டாவது கணக்கு பார்க்குறோம். -2, 6 மற்றும் 4, 8 என்ற புள்ளிகள் வழி செல்லும் நேர்கோடானது 8, 12 மற்றும் x, 24 என்ற புள்ளிகள் வழி செல்லும் நேர்கோட்டிற்கு செங்குத்து எனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. இரண்டு நேர்கோடுகள் ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தாக அமைஞ்சது அப்படின்னா அதன் சாய்வுகளின் பெருக்கல் பலனானது -1க்கு சமம். இந்த நிபந்தனையை வச்சு எக்ஸின் மதிப்பை கணக்கிடலாம். முதல் நேர்கோடு செல்லக்கூடிய புள்ளிகளை ஏ மற்றும் பின்னு எடுக்கலாம். ஏ ஆஃப் -2, 6 மற்றும் பி ஆஃப் 4, 8 என்க. அப்போ இந்த இரண்டு புள்ளிகள் வழி செல்லக்கூடிய நேர்கோட்டின் சாய்வு கணக்கிடலாம். நேர்கோடு ஏபியின் சாய்வு. இரண்டு புள்ளிகள் தெரிஞ்சதுன்னா சாய்வுக்கான நிபந்தனை m equal to y2 minus y1 by x2 minus x1. இந்த நிபந்தனையை வச்சு சாய்வு கணக்கிடுறோம். y2வின் மதிப்பு 8 மைனஸ் y1 ஆனது 6 பை x2வின் மதிப்பு 4 மைனஸ் x1 ஆனது -2. 8 minus 6 by 4 minus into minus plus 2. 8 minus 6 ஆனது 2 பை 4 ப்ளஸ் 2 6. ஓ 2 2 3 2 6. அப்போ ஏபியின் சாய்வானது 1/3 என கிடைத்துள்ளது. இதே போல் மற்ற இரண்டு புள்ளிகளையும் சிடின்னு எடுத்துக்கலாம். சி ஆஃப் 8, 12 மற்றும் டி ஆஃப் எக்ஸ், 24 என்க. இந்த இரு புள்ளிகள் வழியாக செல்லும் நேர்கோட்டின் சாய்வு கணக்கிடலாம். நேர்கோடு சிடியின் சாய்வு y2 minus y1 by x2 minus x1ல பிரதியிடுறோம். y2 24 minus y1 12 by x minus 8. 24 minus 12 12 by x minus 8ன்னு சாய்வு கிடச்சிருக்குது. இரண்டு சாய்வுகளையும் பெருக்கல் பலன் -1க்கு சமம். அந்த நிபந்தனையை பயன்படுத்தி எக்ஸின் மதிப்பு கணக்கிடலாம். அதாவது இரு நேர்கோடுகளும் ஏபி பர்பண்டிகுலர் சிடின்னு கொடுக்கப்பட்டிருக்கு, செங்குத்துன்னு கொடுத்துருக்குறாங்க. செங்குத்தாக இருந்ததுன்னா நிபந்தனையானது m1 பெருக்கல் m2 equal to -1. முதல் கோட்டின் சாய்வானது m1, இரண்டாவது கோட்டின் சாய்வு என்பது m2ன்னு எடுக்கலாம். அப்போ m1 m2வின் மதிப்புகளை இங்கே பிரதியிடலாம். முதல் கோட்டின் சாய்வானது 1/3 பெருக்கல் இரண்டாவது கோட்டின் சாய்வானது 12 by x minus 8 equal to -1. ஓர் 3 3 4 3 12 4 by எக்ஸ் மைனஸ் 8ன்னு இருக்குது, ஈக்குவல் டு மைனஸ் 1க்கு சமம். எக்ஸின் மதிப்பு வேணும். 4 இங்கே இருக்குது. எக்ஸ் மைனஸ் 8 வலது பக்கம் பெருக்கிக்கலாம். வெளியில் மைனஸ் 1ஆல் பெருக்கிறப்ப மைனஸ் இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 8, 1ஆல் பெருக்கிறப்ப அதே எண் தான். 4 equal to minus x, minus into minus plus 8. அப்போ மைனஸ் எக்ஸு ப்ளஸ் 8 ஈக்குவல் டு 4. இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதிக்கிறோம். மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு 4 ப்ளஸ் 8 ஆனது வலது பக்கம் போகிறப்ப minus 8, minus x equal to minus 4 கழிச்சிட்டோம்னா minus minus cancel ஆகுது. எக்ஸ் ஈக்குவல் டு 4 என கிடைத்துள்ளது. Thank you.